அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தினமும் ஓர் இறைவசனம் சரியான முறைப்படுத்தப்பட்ட அரபி உச்சரிப்புகளுடன் அதனுடைய மொழிபெயர்ப்பையும் சேர்த்து ஒரு கலவையாக வெறும் இரண்டு நிமிடத்தில் உங்கள் சிந்தனைக்கும் நீங்கள் உள்வாங்கி அதை செயல்படுத்துவதற்குமான இந்த அற்புதமான ஒரு அழகான தொடரில் ஒரே ஒரு வசனம் தினசரி சரியான உச்சரிப்புகளுடன் அதனுடைய அர்த்தத்தையும் சேர்த்து நாம் வழங்கி வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் மிக சுருக்கமாக ஒரு வச ஒரு அத்தியாயத்தை துவங்கி இருக்கிறோம். அதனுடைய முதல் வசனமே இப்படித்தான் வல் அஸ்ர் என்று நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். முடிந்த வரைக்கும் கடந்த காணொளியை ஒவ்வொன்றாக நீங்கள் எண்ணிக்கை வரிசைப்படி பார்த்து கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு ஐந்து சூறாக்களை இதுவரைக்கும் ஒரு நாலு ஐந்து சூறாக்கள் உங்களுடைய மனதிலே நீங்கள் தெளிவாக ஓதலாம், அதனுடைய அர்த்தத்தையும் நீங்கள் விளங்கலாம். இன்றைய அந்த அசுர் என்ற அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சியில் வசனம் கொஞ்சம் பெருசாக இருக்கின்றனால் ஒரு பாதியை மட்டும் இப்பொழுது நாம் பதிவிடுகிறோம். இதோ உங்கள் சிந்தனைக்கு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டும் இறைவா உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத். இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத். இந்த முந்தைய வசனத்தில் காலத்தின் மீது சத்திய சத்தியமாக மனிதர்கள் அனைவரும் நஷ்டத்திலே இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து இந்த வசனம் இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத். ஆயினும் எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ. இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத். எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ. தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.